Welcome to Amutharani Rathinavel kitchen. இன்றைக்கி காலையில் வந்து இட்லி உப்புமா, தோசை, புதினா சட்னி, புதினா கொத்தமல்லி சட்னி, சாம்பார் காலையில். மத்தியானத்துக்கு வந்து சூடான சாதம் சூடான சாதம் உருளைக்கிழங்கு அவிச்சு பொரியல் பண்ணியிருக்கோம். சாம்பார் இருக்குது. இந்த மாவு எடுத்து வச்சுருக்கேன். தோசை தோசை இந்த காலையில் தோசை காலையில் தோசை, புதினா கொத்தமல்லி சட்னி, இட்லி உப்புமா. இது வந்து ஒரு சூப்பு, பாசிப்பருப்பு போட்டு ஒரு த தக்காளி சூப்பு மாதிரி வச்சுருக்கோம். இது காலையில் தக்காளி சூப்பு. ஃபுல் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து சமையல் போட்டுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் பாருங்கள். Amutharani Rathinavel கிச்சனில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா சமையலுமே போட்டிருக்கேன். இது தக்காளி சூப்பு, இது வந்து இது இட்லி இட்லி உப்புமா. மாவு எடுத்து வச்சுருக்கேன் தோசை ஊற்றுறதுக்கு. சாம்பார், உருளைக்கிழங்கு அவிச்சு பொரியல், ஒரு சூடான சாதம் ஒரு சூடான சாதம், இது தோசை, புதினா கொத்தமல்லி சட்னி, சாம்பார். அவ்வளோதாம்மா இன்றைக்கி உள்ள சமையல். தொடர்ந்து பாருங்கள், நம்ம வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதான், துவையல் மட்டும்தான் அரைக்கணும். அவ்வளோதாம்மா. தொடர்ந்து வந்து பதினெட்டாம் பேருக்கு வருது, ஆடி அமாவாசை வருது. எல்லா இது பதினெட்டாம் பேருக்கு நல்வாழ்த்துக்கள். ஆடி அமாவாசை வருது. சிறப்பாக ச சாமி கும்பிடுங்க. நாங்களும் சாமி கும்பிட்றோம். சாமி கும்பிட்றதெல்லாம் போடுறேன், வீடியோ வீடியோ எடுத்து போடுறேன். பாய், வணக்கம். பாய், வணக்கம். Welcome to Amutharani Rathinavel kitchen. இன்றைக்கி உள்ள ச இன்றைய சமையல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக பாசிப்பருப்பு பாயாசம், அது நெய்யெல்லாம் போட்டு முந்திரி பருப்பு பாதாம்லாம் போட்டு நீட்டாக இருக்குது. வடை, பருப்பு வடை முதல் நாள் நைட்டே ஊற வச்சு ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு காலையில் எழுந்திரிச்சி நீட்டாக அலசிட்டு பவுட்ரு பண்ணி நீட்டாக அதுக்கு ரெண்டு மிளகு சோம்பு எல்லாம் போட்டு ஒரு வடை, இட்லி, சாம்பார், சாதம் சாதம் வாழைக்காய் வறுவல் வாழைக்காய் வறுவல், சட்னி, அப்பளம். சூப்பரான நீட்டாக அப்பளம் வறுத்துருக்கு. சூப்பராக அப்பளம். அவ்வளோதான். பாயாசம் பாயாசம், வடை, சாம்பார், சாதம், சூடான சாதம் சூடான சாதம், இது வாழைக்காய் வறுவல், சட்னி, வடை, இட்லி. சூப்பரான முள்ளங்கி, கேரட்டு, கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி போட்டு ஒரு அழகான சாம்பார், சூப்பரான சாம்பார். இது வந்து பாயாசம். ஓகே, தொடர்ந்து பாருங்கள், நம்ம வீடியோ பாருங்கள். தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். நிறையா பேர் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள். நான் நீட்டாக சமையல்லாம் போட்டிருக்கேன். Amutharani Rathinavel கிச்சனில் எல்லா சமையலும் போட்டிருக்கேன். சமைச்சு கா சமைச்சதை காட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க, ஏற்கனவே எல்லா வீடியோவுமே போட்டிருக்கேன். இப்போ இன்றைக்கி சமைச்சது இன்றைய சமையலை காமிச்சிருக்கேன். சூப்பராக பாருங்கள்.
பாய், வணக்கம். பாய், வணக்கம்.